Hi friends, மன்னார்குடி ஸ்பெஷல் தேங்காய் பாறை செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன தேவை எல்லாம் பார்ப்போம். வீடியோக்குள்ள வாங்க. 2 மூடி தேங்காய் எடுத்து திருகிட்டு வச்சுருக்கேன். பெரிய மூடியை 2 எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா அந்த ரெட் கலர் வர்ற வரைக்கும் திருகக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் விட்டுட்டு திருகணும். அப்போ தான் கலர் வந்து தேங்காய் பாறை வந்து ஒயிட் கலரில் இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கலர் மாறும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் விட்டுட்டு திரிக்கணும். நீங்கள் எப்படி கட் பண்ணி எடுக்கிறதுனாலும் அந்த மேலே உள்ள ரெட் கலரை அப்படியே எடுத்துடணும் கத்தியை வச்சு. இப்போ வந்து இதை புழிஞ்சு எடுத்துக்குவோம். இந்த தேங்காயை வந்து இப்படி கொஞ்சம் இப்படி புழிஞ்சுக்கிட்டா சீக்கிரமாக ட்ரை ஆயிரும். வறுக்கணும். அது வந்து நல்லா பாலை கொஞ்சம் புழிஞ்சிட்டு எடுத்துக்குவோம் கையிலே. இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த பால் வந்து வேஸ்ட் ஆகாது. பாகு கூட சேர்த்துக்குவோம். ரோஸ்ட் பண்ணிக்குவோம். அது கூட ரவை 150 கிராம் எடுத்திருக்கேன். ரெண்டையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். பேன் சூடாயிருக்கு. நெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இந்த ரவையை வறுத்துக்குவோம். இந்த ரவையோட 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து வறுத்துக்குவோம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ரவை நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள், பார்த்தாலே தெரியும். நல்லா மணல் மாதிரி வெந்துருச்சு, நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி மணல் மாதிரி வரணும். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம். துருவி வச்சுருக்க தேங்காயை அதில் சேர்த்துக்குவோம். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா அந்த ஈரம்லாம் போகிற வரைக்கும் வறுத்துக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்டோர் பண்ணி ஒரு 10-15 நாள் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. பாலை வந்து புழிஞ்சதுனால ஈஸியாகவே இருக்கும். அந்த சீக்கிரமாகவே அந்த ஈரத்தன்மையெல்லாம் போய் நல்லா வாசம் வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வறுபடணும். இதை ஆற வச்சுட்டு ரெண்டும் ஆறின உடனே ரவையவும் தேங்காயும் அரைச்சி எடுத்துக்குவோம். மிக்சி ஜாரில் 1-2 ஓட்டு ஓட்டுனா போதும். லேசாக குறை குறைப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. அரைச்சிட்டு காமிக்கிறேன் நான். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது வந்து ஒரு கப் அளவுக்கு இருக்குது. இதில் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதே அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்குவோம். இந்த சர்க்கரையை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் பாலை புழிஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த பாலையும் சேர்த்துக்குவோம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கணும். சர்க்கரை கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். இந்த ரவையும் தேங்காயும் வறுக்கும்போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். இல்லைன்னா கருகிரும்.
இந்த பாகையும் கையை எடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா பிடிச்சிரும் அடியில். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துருக்கோம்ல, அதனால் அடியில் பிடிச்சிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதுக்கு வந்து பாகு பதம் ரொம்ப முக்கியம். அது வந்து இந்த மாதிரி தண்ணியில் கூட விட்டு பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இந்த மாதிரி ஊற்றும் போது இந்த மாதிரி திரண்டு வரணும். இப்படி கெட்டியாக எடுக்க வந்துச்சுன்னா கரெக்டான பதம்னு அர்த்தம். ரொம்ப நேரம் விட்டாலும் முருகிரும் பால். இந்த தேங்காயும் ரவையும் வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் சேர்த்துக்குவோம். அதை நல்லா கிண்டிக்குவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்ந்த மாதிரி கிண்டி விட்டுறணும். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குவோம். நிறைய ஊற்ற வேணால், கொஞ்சம் போதும். அந்த சட்டியில் வந்து ஒட்டாமல் வரும். அதுக்காக கிண்டிக்கிட்டே இருக்கணும் கொஞ்சம் நேரம். அந்த சட்டியோ அப்படியே நல்லா சட்டியில் ஒட்டாமல் வரும் சேர்ந்த மாதிரி. அது வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும் அடுப்பை. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் ஊற்றி எல்லா பக்கமும் நல்லா தடவி வச்சுக்கணும். இந்த மாதிரி நெய் நல்லா எல்லா பக்கம் படுற மாதிரி தடவி வச்சுக்கணும். இந்த மாதிரி நெய் நல்லா எல்லா பக்கம் படுற மாதிரி தடவி வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒட்டாமல் சுருண்டு வரும். இப்போ எடுத்து அந்த பிளேட்டில் ஊற்றிக்குவோம். இதை அப்படியே இந்த தட்டில் ஊற்றிக்குவோம். இதுக்கு மேலே இருந்தாலும் ஒரு மாதிரி புட்டு மாதிரி ஆயிரும். அதனால் இது கரெக்டான அளவாக இருக்கும். இந்த ஃப்ளேவரே ரொம்ப நல்லாயிருக்கு. அதை வந்து நல்லா சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி பண்ணி விட்டுரும். இப்போ கொஞ்சம் ஆறட்டும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி லேசாக கோடு போட்டு வச்சிடணும். அதான் எடுக்க ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் இதாயிரும். இந்த மாதிரி ஈஸியாக போட்டு வச்சுட்டா எடுக்க ஈஸியாக இருக்கும். நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நல்லா ஆறட்டும், அதுக்கப்புறமா எடுத்துக்குவோம். இப்போ ஆறிடுச்சு. இந்த மாதிரி பீஸாக எடுத்துக்கலாம். தேங்காய் பாறை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்காயில் செய்கிற எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் எல்லாருக்குமே நிறைய பேருக்கு பிடிக்கும். மில்க் ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் தேங்காயில் செய்கிறது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காயில் ஒரு ஸ்வீட் செஞ்சோன்னா, ஸ்வீட் வாங்கினா ஃபஸ்ட்டு எடுக்கிறது மில்க் ஸ்வீட்டும் இந்த தேங்காய் ஸ்வீட்டும் தான். இது வந்து நம்ம வீட்டிலே மன்னார்குடி ஸ்பெஷல். இது எங்கள் ரிலேஷன் வருவாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையில என்ன வேணும்னு கேட்டால் இந்த தேங்காய் பாறை தான் செஞ்சு எடுத்துகிட்டு வர சொல்லுவோம். அப்போ சாப்பிட்டது இன்னும் அந்த டேஸ்ட்டு ஞாபகம் இருக்கும். சில நம்ம நிறைய சாப்பிடுவோம், ஆனால் சில விஷயங்கள் தான் ஞாபகம் இருக்கும். அது மாதிரி சில அதில் ஒன்று இந்த தேங்காய் பாறை. அந்த டேஸ்ட் வந்து இன்னும் மாறலை, அப்படியே இருக்குது அதே டேஸ்ட்டு. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கங்க பாருங்க, உடச்சி காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுத்துக்கலாம். இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.